உங்களுக்கு பிடித்த சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பீட்ரூட் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வீடியோ பார்க்க முன்னாடி எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பீட்ரூட் சாதம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, அது கூட ஒரு சின்ன பட்டை துண்டு, ஒரு ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, ஒரு ஸ்பூனு தனியா சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி விதை அதையும் சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா பொடியாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுப்போம். இப்போ இந்த மாதிரி பொடி பண்ணிவிட்டு இது கூட நம்ம ஒரு சின்ன இஞ்சி துண்டும் ஒரு 4 பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு அரை வெங்காயம் சின்ன சின்னதாக.